ஹாய் டியர்ஸ், இன்றைக்கி துவரம் பருப்பு வச்சு சாம்பார் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். துவரம் பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அது கூட போடுறதுக்காக கட்டி பெருங்காயம் 2 பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஜீரகம், வெள்ளைப்பூடு, வெங்காயம், தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம குழம்புல காய் போடும்போது அப்போ நம்ம சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ இதை மட்டும் போட்டு குக்கரில் வச்சு ஒரு 5 விசில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னு காமிக்கிறேன். கொஞ்சமாக புளியை கரைச்சி அந்த தண்ணியை எடுத்துக்கிறோம். அதில் ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி போட்டிருக்கேன். அது கூட வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்மளோட காய்கறி வச்சுருக்கிறதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் வச்சு காய் நல்லா வேக விடலாம். வெந்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் தேங்காய், 1 ஸ்பூன் சாம்பார் பொடி. ஆல்ரெடி 1 ஸ்பூன் வத்தப்பொடி அதில் போட்டுட்டோம், அதனால் இது கம்மியாக போதும். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, லாஸ்ட்டாக போடுறதுக்கு 1 ஸ்பூன் தேங்காயும் இதோட வச்சுருக்கேன். இப்போ இதை போய் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடலாம். இப்போ இதில் உப்பு, மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா மசிச்சுட்டு தேங்காயும் சாம்பார் பொடியும் சேர்த்துருக்கதையும் குழம்போடு சேர்த்து கொதிக்க விட்டுடலாம். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம தாளிப்பு பொருள் வச்சுருக்கோம்ல, இதை வச்சு தாளித்து விட்டால் குழம்பு ரெடி. குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம இறக்கிட்டு தாளிப்பு கொடுத்துடலாம். சாம்பாருக்கு தாளிக்கிறதுக்கு நெய் விட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் ரெடி. கொத்தமல்லி இலை தூவினோன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.